ரேவதி வந்து அவங்களுக்கு தெரியாது, மதுரைக்காரங்களுக்கு தெரியாது மழைன்னா என்னன்னு, நமக்கு தான் தெரியும்.
நீங்க தான் மொத்த குத்தகை. நீங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி.
டிசம்பர் நாலு அஞ்சு அந்த நாளை நினைக்கிறப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ம்.
ஒரு நல்ல நினைவு இருக்கா அந்த நாளை பத்தி நமக்கு? நாம மறக்க விரும்புகிற நாட்கள் என்று நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அநேக நாட்கள் உண்டு. நினைக்கவே எனக்கு இஷ்டம் இல்லை என்பது போன்ற நாட்கள் அது. அவங்களுக்கு அது தெரியாதனால சொல்றாங்க, எல்லா நாளுமே நினைவு அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா. ரேவதி இன்னைக்கு பேசினது முழுக்க ஜூலேருந்தே வந்து பேசியிருக்காங்க. ஒரு ஆ இறக்கி விட்டாங்க போல இருக்காங்க.
வர்ற வழியில வண்டலூர்ல இறங்கி நின்னாங்களாம்.
நடுவர் வேற அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா ரொம்ப நல்லா பேசியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்னடா என் பக்கம் திரும்பலையேன்னு பார்த்தேன். இப்பதான் pattimandram சூடு பிடிச்சிருக்கு. அவர் சொன்னாரோ இல்லையா, நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்லை, பேசினாலும் பொருத்தமா பேசணுங்க. மதுரைக்காரங்க ரொம்ப நல்ல புத்திசாலிகள்.
இல்லை, நீங்க அதை அதை மட்டும் விட்டுருங்கம்மா, ரேவதியை பத்தி மட்டும் பேசுங்க.
தெய்வானை சொல்றாங்க, ரீயூனியன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கான்.
ம்.
இந்த நைன்டி சிக்ஸ் படம் வந்த பிறகு தாங்க எல்லாரும் கேட்டு போனாங்க. அது மட்டும் ஒரு ரீயூனியனும் கிடையாது. எல்லா ரீயூனியனும் எதுக்கு நடங்க, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்களா? நேற்று நினைவுகள் ஒன்றும் கிடையாது. எல்லோ சுடிதார் போட்ட என்னுடைய ஜானு வருமோன்ற கனவுல தான் எல்லாரும் ரீயூனியனுக்கே போறாங்க. அதுவே ஒரு கனவு தான்.
எல்லாரும் காலேஜ்லையுமா எல்லோ சுடிதார் இருக்கு?
அந்த படத்தை பார்த்து எல்லாரும் வாங்கிட்டோம்ல.
ஓ,
எங்கேயோ இருந்த மானுட சமூகம் இந்த அளவு எழுந்து வந்திருப்பதற்கு பின்னால் பல பேரனுடைய கனவு தான் இருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய விஷயத்தை நாங்கள் பேசிட்டு இருக்கோம். ஒரு சின்ன பிள்ளைய முதல் பேச்சாளராக போட்டு,
சின்ன பிள்ளையா?
ஆமா
வழக்கறிஞர்மா அவரு, பெரிய ஆளு.
வழக்கறிஞருக்கு ரொம்ப வழக்கங்க.
ம்.
ஆனால் இன்னமும் நுங்கு வண்டி ஓட்டிக்கிட்டு ஐஸ் ஃப்ரூட்டை சாப்பிட்டுக்கிட்டு.
கேஸ் கிடைக்கலைன்னா என்ன செய்வாரு?
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையில் இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, மிகச்சிறப்பாக இந்த மழைக்கு நடுவேயும் இந்த நிகழ்வை ஒருங்கு செய்திருக்கின்ற இந்த புத்தக கண்காட்சியினுடைய மூளையாகவும் இதயமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களினுடைய அன்புக்குரிய பப்பாசியினுடைய தலைவர் ஐயா கவிதா சேது சொக்கலிங்கம் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்து எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற அன்பான சொந்தங்களே, நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
வில்லங்கமான அணியிலிருந்து நான் இப்போது பேச வந்திருக்கிறேன்.
ம்.
எனக்கு முன்னாலே பேசிய அன்பு தங்கை ரேவதி சுப்புலட்சுமி மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. எனக்கே கொஞ்சம் சந்தேகமா இருந்தது, நடுவரும் அங்கிருந்து வந்ததுனால ரெண்டு பேரும் ஏதாவது கூட்டணி அமைச்சிருக்காங்களோ,
இது எலெக்ஷன் வருஷம்.
ஆ அதில் எப்படி கூட்டணிகள் அமையலாம், அதில் எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. ரேவதி வந்து அவங்களுக்கு தெரியாது, மதுரைக்காரங்களுக்கு தெரியாது மழைன்னா என்னன்னு, நமக்கு தான் தெரியும்.
நீங்க தான் மொத்த குத்தகை. நீங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி.
டிசம்பர் நாலு அஞ்சு அந்த நாளை நினைக்கிறப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ம்.
ஒரு நல்ல நினைவு இருக்கா அந்த நாளை பத்தி நமக்கு? நாம மறக்க விரும்புகிற நாட்கள் என்று நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அநேக நாட்கள் உண்டு. நினைக்கவே எனக்கு இஷ்டம் இல்லை என்பது போன்ற நாட்கள் அது. அவங்களுக்கு அது தெரியாதனால சொல்றாங்க, எல்லா நாளுமே நினைவு அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா. இப்போ ரேவதி இன்னைக்கு பேசினது முழுக்க ஜூலேருந்தே வந்து பேசியிருக்காங்க. ஒரு ஆ இறக்கி விட்டாங்க போல இருக்காங்க.
வர்ற வழியில வண்டலூர்ல இறங்கி நின்னாங்களாம்.
ஒரு பசுமாடு உட்கார்ந்துருக்கான், அது தான் சாப்பிட்டதெல்லாம் அப்படியே அசை போட்டா. மனுஷன் நாமெல்லாம் மனுஷன்
ம். அதை கூர்ந்து கவனிச்சிருக்காங்க.
கா ஆ அது அது எவ்வளோ ஒரு துணை முதல்வருக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னு பாருங்க. நீங்க ஏம்மா உங்களுக்குலாம் காலேஜில் வேலை கிடையாது?
பயலுக உறங்குறாங்க.
அது அதுக்கு அடுத்த நிலையில ஏன் மனிதன் இருக்கா? அப்போ விலங்குகளால் கனவு காண முடியாது, அது மனிதனுக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கிற மாபெரும் வரம். இந்த பசுமாடு நினைக்குமா, நாளைக்கு நான் வந்து ரேவதி மேடமை பார்த்தா ஒரு சல்யூட் வைக்கணும், அந்த மாதிரி கனவெல்லாம் வருமா அதுக்கு? அதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் அசை போடுதல் தான். அப்போ விலங்குகளிலிருந்து ஒரு அறிவு அதிகம் பெற்ற ஆறாம் அறிவு பிரஜையாக நாம் இருக்கிறோம் என்றால் அதுக்கும் நமக்கு இருக்கிற வித்தியாசமே அதுதான். இது கூட தெரியல, ஒரு பேராசிரியர், ஒரு துணை முதல்வர் வந்து நடுவர் வேற அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா ரொம்ப நல்லா பேசியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். என்னடா என் பக்கம் திரும்பலையேன்னு பார்த்தேன். இப்பதான் pattimandram சூடு பிடிச்சிருக்கு.
நினைவில் காடுள்ள மிருகத்தை பழக்க முடியாது. அருமையான கவிதையை ரேவதி சொன்னார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
மிருகங்கள் தான் பழக்கப்பட வேண்டியவை, மனிதன் மற்றவர்கள் போய் போய் பழக்கப்பட்ட பாதையிலிருந்து புது பாதைகளை உருவாக்கக்கூடிய சக்தி மனிதனுக்கு இருக்கிறது என்றால் அது அவனுடைய கனவுகளால் மாத்திரமே சாத்தியம் என்பதை ரேவதி எப்படி நீங்கள் மறந்து போனீர்கள்?
ம் ம்.
ரேவதி பேசும்போது சொல்றாங்க, கண்ணதாசன் சொன்னார் காதலியை நினைப்பது சுகம். கண்ணதாசன்லாம் நீங்க சொல்லவே கூடாது.
ம்.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோன்னு அதே கண்ணதாசன் எழுதினதை மாதிரி உங்க படிகள்.
நிம்மதியை தாரீரோ.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோன்னு சொன்னாரோ இல்லையா?
ஆமா,
சொன்னார்.
அவர் சொன்னாரோ இல்லையா, நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்லை பேசினாலும் பொருத்தமா பேசணுங்க. மதுரைக்காரங்க ரொம்ப நல்ல புத்திசாலிகள்
இல்லை, நீங்க அதை அதை மட்டும் விட்டுருங்கம்மா, ரேவதியை பத்தி மட்டும் பேசுங்க.
சார். ஒரு அறுபதாம் கல்யாணம் நடந்திருக்கு சார்.
சரி.
இவங்க அதை வந்து விழா வாரியாக சொல்கிறாங்க. அதாவது அந்த பசுமாடு அசை போட்ட மாதிரியே அந்த ரேஞ்சில் கஷ்டமாக இருந்தது சார் எனக்கு. அந்த பாட்டி வலது கால் எது இடது கால் எதுன்னு தெரியாத ஒரு பாட்டி.
ம்.
ஜம்ப் எல்லாருமே வலது கால் தானே சொல்லுவாங்க, சில பேர் மாற்றி மாற்றி சொன்னாங்களாம். எப்பவுமே வலது கால் தான். ஆனால் இந்த பாட்டிக்கு தன்னுடைய வலது கால் எதுன்னு தனக்கே தெரியல, ஜம்ப் பண்ணியிருக்கு. அந்த தாத்தாவுக்கு பொரிய அக்னியில் பொண்ணு தெரியல, வாயில போட்டிருக்கு. இவ்வளவு கூறு கெட்ட ரெண்டு பேரும் அறுபதாம் கல்யாணத்துல சந்தோஷமா இருந்தாங்கன்னா,
அது என்னது கூறு கெட்டதா?
ஆமா
உங்களுக்கெல்லாம் அறுபதாம் கல்யாணம் தேவையா?
இல்ல சுத்தி இருக்கிற பூரா சந்தோஷமா இருந்திருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் யாரு? வயசுல சின்னவங்க, இளைஞர்கள், அவங்களாம் சந்தோஷமா தான் இருப்பாங்க.
ம்.
இப்படிப்பட்ட தாத்தா பாட்டியே நல்லா இருக்கும் போது நாளைக்கு நாம எப்படி கிடைச்சாலும் சந்தோ நாளைய கனவு தான் அவங்கள சந்தோஷமாக்கி இருக்காங்க.
ம்.
அப்புறம் அவங்க பயோகிராஃபிஸை பற்றி ரேவதி சொன்னது ரொம்ப நல்ல பாயிண்ட். இந்த இவ்வளவு கடைகளில் எத்தனை பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி இருக்கிறார். அதெல்லாம் நேற்றைய நினைவுகள் தானே.
ம்.
ஏன் வந்து எந்த புத்தகமும் விற்பனை ஆவதை விட வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் ஏன் அதிகமாக விற்பனை ஆகின்றது? புத்தக கண்காட்சி எப்பவுமே பொன்னியின் செல்வன் தான் மிக அதிகமாக விற்பனை ஆகும். அதற்கு அடுத்த இடத்துல நீங்க வைத்து பார்க்கிற போது வாழ்க்கை வரலாறு ஏன் அதை வாங்கி படிக்கிறோம் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. எத்தனையோ இளைஞர்கள் தான் அதிகமாக வாங்குறாங்க. ஏன்? அந்த வாழ்க்கைகளை படிக்கிற போது நாளைக்கு என்னுடைய வாழ்க்கையிலும் பெரும் மலர்ச்சி வரும் என்ற கனவுக்கு அது உரமாகிறது. உங்கள் நினைவுகளுக்கே மரியாதை எப்போதென்றால் அது கனவுகளுக்கு உரமாகிற போதுதான் அந்த நினைவுகளுக்கு மரியாதை என்று சொன்னால் எது நினைவு பெருசா கனவு பெருசா?
ம்.
என்னங்க பின்னாடி ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா.
சரி, தெய்வானை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா பேசினாங்க. அபாரமான பேச்சு. ஆரம்பிக்கிற போதே ஒன்று சொன்னாங்க, நுங்கு வண்டி ஓட்டுபவர் தன் வண்டிக்கு தானே ராஜா என்று பேச்சை ஆரம்பித்தார்.
ம்.
எந்த ராஜாவை சொன்னாருன்னு எனக்கு புரியல.
நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேனே.
நினைவு இல்லம் உண்டு, நினைவு மண்டபம் உண்டு, அப்படி கனவு இல்லம் என்று ஒன்று உண்டா என்று தெய்வானை கேட்டார். ஒவ்வொருவரும் கட்டுகிற வீடே அவர்களுடைய கனவு இல்லம் தாம்மா.
விளம்பரத்திலேயே கனவு இல்லம் தானம்மா போடுறான். நீங்கள் அட்வர்ட்
தெய்வானை, உங்களுக்கு தெரியுமா, ஒரு வீடு என்பது ஒரு கனவுங்க. ஆரம்பிக்கிற போது ஒரு சின்ன போர்ஷன்ல தான் அந்த வாழ்க்கையை ஆரம்பிப்போம். அது மேல இருந்து தண்ணி கொட்டு மழை பெஞ்சாக்கா, அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்தா சென்னையில சொல்லவே வேணாம். உடனே மனசுல அடுத்த மழைக்குள்ள நாம இந்த மாதிரி கஷ்டப்படாத ஒரு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரினுடைய வீடே கனவு இல்லம் தான் தெய்வானை.
மழை பெய்கிற வரைக்கும்.
தெய்வானை சொல்றாங்க, ரீயூனியன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கான்.
ம்
இந்த நைன்டி சிக்ஸ் படம் வந்த பிறகு தாங்க எல்லாரும் கேட்டு போனாங்க. அது மட்டும் ஒரு ரீயூனியனும் கிடையாது. எல்லா ரீயூனியனும் எதுக்கு நடங்க, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்களா? நேற்று நினைவுகள் ஒன்றும் கிடையாது. எல்லோ சுடிதார் போட்ட என்னுடைய ஜானு வருமோன்ற கனவுல தான் எல்லாரும் ரீயூனியனுக்கே போறாங்க. அதுவே ஒரு கனவு தான்.
எல்லாரும் காலேஜ்லையுமா எல்லோ சுடிதார் இருக்கு?
அந்த படத்தை பார்த்து எல்லாரும் வாங்கிட்டோம்ல.
ஓ
ஆ தெய்வானை சொல்றாங்க, நீங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் தெய்வானை, என் தங்க நல்லா இருக்கணும்னு தான் என்னுடைய பிரார்த்தனை. நான் திடீர்னு மயங்கிட்டேன். அந்த அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன், நானும் சொல்லலை. திடீர்னு மயங்கி விழுந்துட்டேன். உடனே எழுப்பி அவங்களை கேட்பாங்களாம், தெய்வானை சொல்ல நான் யார், என்னுடைய அட்ரஸ் என்ன அப்படின்னு நான் சொல்லணும். நான் சொல்ல பத்து வருஷம் கழித்து நான் பெரிய ஆளாவேன்னா என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருவாங்க. இதுதான் புத்திசாலித்தனமான பேச்சு என்பது. மயங்கி விழுந்த பிறகு எழுந்து உங்களுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க, உணர்வு இருப்பான்னு பா பார்ப்பாங்க. நினைவு வேறு, கான்சியஸ்னஸ் வேறு. Memory is different from consciousness.
ம்
இது தெரியாமல் அவங்க வந்து நம்மளை சொ குழப்புறாங்க அவங்க தெய்வானை. ஆனால் அப்படி ஒரு வேளை மயங்கி விழுந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, தங்கச்சி தெய்வானை எழு எழுந்துட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. முதல்ல தெய்வானை என்னோட மனசில் என்ன வரும்? அதுக்கு ரெண்டு வயசில் பாப்பா இருக்குது தெய்வானைக்கு. அந்த குழந்தைய பார்த்துட்டு தெய்வானை நினைப்பாங்க, இனி ஒரு தடவை நான் இப்படி மயங்கி விழுந்துடக்கூடாது, என் குழந்தைக்காகவாது நான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கப்பா. அதுவே ஒரு கனவு தானே தெய்வானை.
ம் எதுக்குமா தேவையில்லாத பேச்சு பேசுறீங்க?
தெய்வானை பேசுகிற போது சொல்கிறாங்க, தாயின் புடவை தந்தையின் கடிகாரம் இதெல்லாம் நாம் பத்திரமா வச்சிருக்கோம், அந்த நினைவுகள் மகிழ்ச்சியை தரும்னு. தெய்வானே உங்களுக்கு தெரியாது, அது மகிழ்ச்சியை தருவது அல்ல, அது துக்கத்தை திரும்ப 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 கிளறி விடுகிற நினைவுகள் தான். அது புடவை இருக்கிறது, அந்த புடவையை பார்க்கிற ஒவ்வொரு வினாடியும் இந்த புடவை எந்த தாயினுடைய மடியிலே இருந்ததோ அந்த தாய் இப்போது இல்லையே என்ற துக்கத்தை அது கிளறி விட்டு கொண்டே இருக்கிறது. அந்த நினைவுகள் புனிதமானவை, ஆனால் அது இனிமையானவை என்று எப்படி நீங்கள் சொல்லுகிறீர்கள்?
ம் எப்படிம்மா சொல்றீங்க?
ஒரு மரணம் என்பது நம்முடைய நினைவு அடுக்கிலே என்றென்றைக்கும் உறைந்து வாழுகிறது. ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் என் தாயை நினைக்கிற போது என் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறதே, அவளோடு வாழ்ந்த நாட்கள் இனி திரும்ப வரவே வராது என்ற கவலை மேகங்களை என் இதயத்துக்குள்ளே நான் தூக்கி சுமக்கிற போது எனக்கு எது நம்பிக்கை தருகிறது? என் மகளை பார்க்கிறேன். எங்க அம்மா இல்லைன்னா கூட நீ தாண்டா என்னுடைய அம்மான்னு என்னுடைய மகளை நான் அணைக்கிறேன் அல்லவா, அந்த நாளைய கனவு தான் தொடர்ந்து வாழுவதற்கான ஒரு உத்வேகத்தை எனக்கு தருகிறது என்றால்,
ம்
நினைவுகளில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான நினைவுகள் உண்டு. அதனால்தான் சில சமயம் ராத்திரி தூக்கமே வரலைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, பழைய நினைவு வந்துகிட்டே இருக்குன்னா டாக்டர் சொல்லுவாங்க அதெல்லாம் மறந்துடுங்க. மறதி ஒரு வரம் என்று எப்போது நாம் சொல்லுகிறோமோ, எப்போது ஒத்துக்கொள்கிறோமோ அப்போதே நினைவுகள் இனிமையை தரும் என்ற அந்த வாதத்தை இந்த அணியில் இருக்கிற மூணு பேரை வாபஸ் வாங்கிக்கணும்.
ம்
மறதி நல்லதுன்னு ஏங்க சொல்றோம்? சில விஷயத்துல மறந்தாதான் மனுஷன் வாழ முடியும். அப்படி என்றால் சில நினைவுகள் அவ்வளவு கொடுமையானவை. எங்க நடுவர் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்காரு, மதுரையில் அவர் பேச்சாளராக வருவதற்கு முன்னாடி ஒரு வீட்டில் போய் பரீட்சைக்கு கட்டுறதுக்காக நூறு ரூபாய் தான் அந்த பணம் அவருக்கு தேவையாக இருந்திருக்கு. அந்த காசு இல்லை இங்கே கையில், நூறு ரூபாய் தான். அப்போ ஒருத்தர் இவரை கூட்டிட்டு போய் ஒரு வீட்டு வாசல்ல நிற்க வச்சு, இந்த வீட்டில் இருக்கிற ஐயா வந்து கேட்ட உடனே கொடுப்பாரு, நீ இங்கேயே நில்லு, எங்கேயும் போயிடாத, நான் நூறுரூபா வாங்கிட்டு வரேன்னு வீட்டு வாசல்ல இவரை நிறுத்தி வச்சுட்டு அவர் போயிட்டார். காலையில பத்து மணிக்கு நின்ற எங்களுடைய நடுவர் சாப்பாட்டு கூட போல, ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ஆள் வந்துட்டாருனாக்கா நம்ம அந்த வாய்ப்பை தவறு விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி அஞ்சு மணி மட்டும் அதே இடத்துல நின்று இருக்காரு, ஆணி அடிச்ச மாதிரி. அந்த ஆள் அஞ்சு மணிக்கு திரும்பி வந்து ஓ ராசி அந்த ஆள் இல்லைன்ட்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்றைக்கும் மதுரைக்கு நாங்கள் போனால் அந்த இடத்தை கிராஸ் பண்ணி போற போது எங்கள் நடுவர் அதை திருப்பி திருப்பி அந்த இடத்தை பார்த்துட்டு போவார். ஏனென்றால் இந்த இடத்தில் தானே நான் நின்றேன். மகிழ்ச்சியா? மரண வலி. சில நினைவுகள் அப்படிப்பட்ட கொடூரமான நினைவுகள், அதை மறக்க வேண்டும் என்று நாம் துடிப்போம், ஆனால் மறக்க முடியாது. ஆனால் அந்த இடத்திலிருந்து மீண்டு வருகிற போது அவருக்கு எது சக்தியை கொடுத்திருக்கோம்? ஏ ஒரு நாள் நான் வருவேண்டாம், மதுரைக்கு ராஜாவா வருவேண்டான்னு அவர் நினைச்சிருப்பாருல்ல.
நான் நினைச்சேனோ இல்லையா அவங்க சொல்லிட்டாங்க. நம்ம
கனவுகள் தாங்க வாழ வைக்கும். வாழ்க்கைகள் அவமானங்களால் நிறைந்தவை. இவங்க மூணு பேரும் வாழ்க்கை என்பது கடந்து வந்த பாதை முழுக்க பூ தூவி இருக்கிற வண்ணப்பாதை என்பது மாதிரி பேசி நம்மை ஏமாற்றுகிறார்கள். கொஞ்சம் திரும்பி பார்த்தா வாழ்க்கையில் எடுத்து வைத்த அடியிலெல்லாம் வெடிகுண்டு வைத்த நம்முடைய நண்பர்களினுடைய துரோகங்கள் நம்மை உறுத்தவில்லை. அதை நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கா? என்னுடைய ஃப்ரெண்டு தான் எனக்கு ரொம்ப துரோகம் பண்ண, இவன் மூணு பேரும் எத்தனை காதல் தோல்விகள் நெஞ்சை கத்தி போல அறுக்கின்றன.
ம்
அந்த காதல் தோல்விகளை நினைக்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இவங்களுக்கெல்லாம்.
எத்தனை பிரேக்கப் அப்படி சொன்னாதான் தெரியும்.
எத்தனை பிரேக்கப்பு.
இப்போ
நான் உனக்காக என் சந்தோஷங்களை எல்லாம் விட்டு கொடுத்தேன், நீ உன் சந்தோஷத்துக்காக என்னையே விட்டு கொடுத்தான்னு கவிதை எழுதினானே, அவனுடைய நெஞ்சில் பழைய நாள் ஞாபகங்கள் என்ன ரொம்ப மகிழ்ச்சியா? ஆனா அதையும் தாண்டி அவன் வாழறான். ஏன்? அவன் என்னை விட்டுட்டு போயிட்டா, ஆனா நாளைக்கு அதை விட சிறப்பா இன்னொரு பெண் எனக்கு மனைவியா வருவான்ற நம்பிக்கை தாங்க கனவுன்னு நாங்க சொல்றோம்.
ம்
தெய்வானை பேசுகிற போது சொன்னாங்க, நியூசிலாந்துல இருபத்தி ஓரே வயதான அந்த ஒரு சிறு பெண் எம்பியா பதவி ஏற்றிருக்கிறார்கள். அந்த வீடியோவை நீங்க பாருங்க, அந்த மொழி நமக்கு புரியல, அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரியல, ஆனா நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு உத்வேகம் வருகிறது. முதன் முறையாக எம்பியாக எலெக்ட் ஆயிருக்கிற இருபத்தோரு வயது பெண் அந்த பார்லிமெண்ட்ல, நியூ நியூசிலாண்டினுடைய பார்லிமெண்ட்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பழங்குடியினருடைய பாடலை பாடுகிறார்.
ம்
மெய் சிலிர்க்கிறது. அது என்ன தெரியுமா? அது நேற்றைய நினைவுன்னு தெய்வானை சொல்றாங்க அல்ல, மூன்று தலைமுறைகளாக ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்தினுடைய கனவை அந்த பெண் நிறைவேற்றி இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட இனம் நியூசிலாந்துல அவங்க அவங்க மொழி அவங்க மொழியை பேசிக்கிட்டு அவங்க அவங்க நாட்டில் வாழறாங்க. வெளியிலிருந்து வந்தவர்கள் அவர்களுடைய இனத்தை ஒடுக்கி, அவர்களுடைய மொழியை ஒடுக்கி, அவங்க தலை நிமிர முடியாமல் கண்ட உடனே சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்த அந்த இனத்திலிருந்து ஒரு பெண் இன்றைக்கு எம்பியா வந்து நிற்கிற போது மூன்று தலைமுறை கண்ட கனவை அவள் நிறைவேற்றி இருக்கிறாளே, அந்த மகிழ்ச்சியை தான் உலகம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. தெய்வானை மறந்துட்டு பேசாதீங்க.
ம்
இலக்கியத்தினுடைய படைப்புகள் எல்லாமே எழுத்தாளனுடைய கனவு என்று நான் சொல்லுவேன்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மகாகவி பாரதி பாடுகின்றார், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. நாற்பத்தி ஏழுல கிடைச்ச சுதந்திரத்தை இருபத்தி ஒன்றில் கனவாய் கண்டு பாடிய மகாகவியை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த தலைமுறையில் கனவு சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம்னு பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல பாடினார். இன்னைக்கு வீர முத்துவேல் அவர்களை தலைவராக கொண்ட சந்திரயான் மிஷன் போகிற போது ஒவ்வொரு இலக்கியவாதியும் ஒரு கனவை இந்த மண்ணிலே விதைத்து விட்டு செல்லுகின்றார். I have a dream என்று பாடிய மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கருப்பின மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்காக அந்த பாடலை பாடிக்கொண்டு அவர்கள் அமெரிக்காவினுடைய வீதிகளிலே நடந்த போது ஒரு கனவை விதைத்து விட்டு சென்றார். ஒபாமா அமெரிக்காவினுடைய பிரசிடென்டாக வந்த போது அந்த பாடலை மொத்த அமெரிக்காவுமே பாடியது. ஏன்?
ம்
விதைக்கப்பட்ட கனவு அன்றைக்கு முளைத்து வந்திருக்கிறது. கனவுகள் வைராக்கியமானவை. நாம் படுகிற அவமானங்கள், நம்முடைய வெற்றியை பொறுக்க முடியாதவர்கள், நமக்கு துரோகம் செய்தவர்கள், நீ எல்லாம் பெரிய ஆளா வந்துருவனே, நான் பார்க்கிற அதை என்று சொன்னவர்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் நின்று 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 நம்மால் பதில் சொல்ல முடியாது. தோழர்களே, தோழிகளே, அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே பதில் அவர்கள் முன்னால் உயர்ந்து காட்டுவதுதான். அதை கனவு ஒன்றுதான் சாத்தியமாக்கும்.
ஒவ்வொரு அறிவியல் கண்டுபிடிப்புக்கும் பின்னாலே ஒரு கனவு தான் இருந்திருக்கிறது. பென்ஸ், இங்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, நிச்சயமா கெமிஸ்ட்ரியில் எல்லாரும் படிச்சிருப்பீங்க. பென்சீன் அதனை பற்றி படிச்சிருப்பீங்க, சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ். அந்த பென்சீனுடைய வடிவமைப்பு எப்படி இருக்க போகிறதுன்னு தெரியாம பல்லாண்டுகளாக கேகுலே, அக ஆகஸ்ட் கேகுலே என்கின்ற விஞ்ஞானி ஆராய்ச்சி செய்து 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 அதனுடைய ரிங் ஸ்ட்ரக்சர் அவரால் கண்டுபிடிக்க முடியல. அந்த ஆராய்ச்சியினுடைய களைப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் கண் அசந்த போது அவருடைய கனவுக்குள் ஒரு பாம்பு தன்னுடைய வாலை தானே கவ்விக்கொள்ளுகிற அந்த கனவு வந்தது. உடனேயே பென்சீன் என்பது வட்ட வடிவமாகத்தான் அதனுடைய ஸ்ட்ரக்சர் இருக்கும் என்று கண்டுபிடித்தார் என்றால், தூங்கும் போது அப்துல் கலாம் அதைத்தான் சொன்னார், தூக்கத்திலே வருவதல்ல கனவு, எது உன்னை தூங்க விடாமல் செய்கிறதோ அதுதான் கனவு என்று சொன்னார். போலியோ இல்லாத உலகமாக கிட்டத்தட்ட இந்த உலகம் ஆகிவிட்டது. ஆனா நீங்க உங்க அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, உங்க தாத்தா பாட்டிட்ட கேட்டு பாருங்க, அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒவ்வொரு தெருவிலும் பத்து பேராவது கால் விளங்காமல் போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்திருப்பார்கள். அந்த நிலைமையை கடந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம் என்றால் ஜோனஸ் சாக் என்கின்ற விஞ்ஞானியினுடைய கனவு அது. கால் கை சரியாக இயங்குகிற மனிதர்கள் மாத்திரமே இந்த உலகத்தில் எதிர்காலத்தில் வாழ்வார்கள் என்பதை தன்னுடைய மிஷன் ஸ்டேட்மெண்டாக கனவாக அவர் எழுதி வைத்து அவர் கண்டுபிடித்ததுதான் போலியோ டிராப்ஸ். ஒவ்வொரு விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கும் பின்னாலே கனவு இருக்கிறது, ஒவ்வொரு கலை படைப்புக்கும் பின்னால் கனவு இருக்கிறது. எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகிறார், ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த மனிதன் குகை ஓவியங்களை செதுக்கிவிட்டு போயிருக்கிறான். அவனுக்கு என்ன மொழின்னு நமக்கு தெரியாது, அவன் என்ன பேசினான்னு நமக்கு தெரியாது, அவனுக்கு மொழி இருந்ததான்னு கூட தெரியாது. ஆனால் குகை ஓவியங்களை செதுக்கி விட்டு போயிருக்கிறார். அந்த குகை ஓவியங்களை நீங்கள் போய் பார்த்தால் எந்த நாட்டிலையும், நம்ம தர்மபுரியில இருக்கு, கர்நாடகால இருக்கு, ஆப்பிரிக்கால இருக்கு, எங்க போய் பார்த்தாலும் குகை ஓவியங்கள் ஒன்றே போல் இருக்கின்றன. மனிதன் இருபது அடிக்கு செதுக்கியிருக்காங்க. அவன் ஆறு அடி ஏழு அடி தானே இருந்திருப்பான் அவன். ஆனா இருபது அடி மனித உருவங்களை செதுக்கி இருக்கிறார்கள். சுற்றிலும் எல்லா மிருகங்களையும் சின்ன சின்னதாக செதுக்கி இருக்கிறார்கள் என்றால் ஆதி மனிதனுடைய கனவே தன்னை தாக்க வருகிற விலங்குகளை விட தான் உயர்ந்து இருக்க வேண்டும் என்ற கனவைத்தான் அவர்கள் குகை ஓவியங்களாக செதுக்கி இருக்கிறார்கள். அப்ப கலைக்கு பின்னால் இருப்பது கனவு, ஒரு விளையாட்டு வீரனுடைய வெற்றிக்கு பின்னால் இருப்பது கனவு. அதைத்தான் சொல்லுகிறார்கள், ட்ரீம் பிக். உனக்கு வருகிற தடைகளை நீ நினைக்க ஆரம்பித்தாலே தோல்விக்கான ஆரம்பம் அது. இந்த தடைகளை தாண்டி நான் முன்னேறுவேன் என்று எவன் நிற்கிறானோ அவனுக்கு தான் வெற்றி கிடைக்கும் என்றால் ஒவ்வொரு விளையாட்டு வெற்றிக்கு பிறகும் இருப்பது கனவு, ஒவ்வொரு இலக்கியத்துக்கும் பின்னால் இருப்பது கனவு. எங்கேயோ இருந்த மானுட சமூகம் இந்த அளவு எழுந்து வந்திருப்பதற்கு பின்னால் பல பேரனுடைய கனவுதான் இருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய விஷயத்தை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன பிள்ளைய முதல் பேச்சாளராக போட்டு,
சின்ன பிள்ளையா?
ஆமா
வழக்கறிஞர்மா அவரு, பெரிய ஆளு.
வழக்கறிஞருக்கு ரொம்ப வழக்கங்க, ஆனால் இன்னமும் நுங்கு வண்டி ஓட்டிக்கிட்டு ஐஸ் ஃப்ரூட்டை சாப்பிட்டுக்கிட்டு
ம் கேஸ் கிடைக்கலன்னா என்ன செய்வாரு?
கேஸு கிடைக்கலன்னா நொங்கு வண்டி தான் வரும்.
ஆனா அவருடைய பேச்சில் என்ன அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் அந்த வயசுல தான் நல்லா இருக்கும் தம்பி. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு? இல்லை, இது சொல்லாதீங்க. கொஞ்சம் நஞ்சம் கூட பொண்ணு கிடைக்காது. முன்னாடியே பொண்ணு கிடைக்கல.
நம்முடைய திருமண ஊர்வலத்தை நொங்கு வண்டியோடு தொடங்குவோம்.
ஆ ஆமாம், ஒரு பொண்ணு ஒத்துக்க மாட்டா. நான் எதிர்காலத்தில் எப்படி இருப்பேன் என்ற நம்பிக்கை தானே உங்களை வழக்கறிஞர் ஆக்கியது. அவர் பேசி முடிக்கிற போது சொன்னாரு, அடுத்த வருஷம் நீங்க வந்து நினைப்பீங்களாமா, இங்க வந்து அவர் பேசினாரு, அருண் பேசினாருன்னு. அதுவே ஒரு கனவு தானே தம்பி.
ஆமா.
உங்களுடைய கனவைத்தானே இந்த மேடையிலே விதைத்து விட்டு சென்றிருக்கிறீர்கள். நினைவுகள் சில சமயம் இனிமை இனிமையான நினைவுகள் எல்லாருக்கும் உண்டு, இல்லை என்று நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் எல்லா நினைவுகளும் இனிமையானவை அல்ல. நாம் மறக்க விரும்புகிற நினைவுகள் நமக்குள்ளே உண்டு. அந்த நாளை நான் நினைச்சு பார்க்கவே நான் விரும்பலைன்னு நம்ம எல்லாரும் சொல்லுகிற சில நாட்கள் நம் வாழ்க்கையிலே உண்டு. ஆனால் அந்த கனவை நான் நினைச்சு பார்க்கவே விரும்பலைன்னு ஒருவர் கூட சொல்ல மாட்டோம். ஏனென்றால் அந்த கனவுகள் நடந்ததோ நடக்கவில்லையோ, வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு கனவுகள் தான் நம்மை அழைத்து செல்லும்.
ம் ம்
ட்ரீம்ஸ் மேக் அஸ் டிசிப்ளின்ட் என்று ஒரு ஆங்கில பழமொழி இருக்கிறது. கனவுகள் இருக்கிற போதுதான் வாழ்க்கையை ஒரு திட்டமிட்ட பாதையிலே அமைத்துக் கொள்வதற்கு நாம் தயாராகும். அடுத்த கட்ட பயணத்தை நோக்கித்தான் நம்முடைய வாழ்க்கை செல்லுகிறது. நம்முடைய பிள்ளைகள் அப்படி செல்ல வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என்றால் கனவுகள் வைராக்கியமானவை, நம்மை வாழ வைப்பவை. நினைவுகள் சில சமயத்தில் மகிழ்ச்சியை தரலாம், ஆனால் பல நேரத்தில் நெஞ்சத்துக்குள்ளே இருக்கிற துயரங்களை மறக்க விரும்புகிற சாதாரண கலக மானிட பூச்சிகள் தான் நாம். அந்த நினைவுகளை மறக்க வேண்டும் என்றால் கனவுகள் ஒன்றுதான் வழி. அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டும். நம் அத்தனை பேருக்கும் இந்த நிமிஷத்துல ஒரு கனவில்லை. அடுத்த வருஷ புத்தக கண்காட்சி அன்றைக்கு மழை வந்தால் கூட நனையாதபடி நாங்கள் உள்ளே வந்து உட்கார்ந்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்ற கனவு நமக்கும் பப்பாசிக்கும் இருக்கிறதல்லவா? அந்த கனவுதான் அந்த இடத்துக்கு நம்மை அழைத்து செல்லும் என்று சொன்னால் முன்னேற்றங்கள் கனவுகளினால் கட்டமைக்கப்படுபவை. எனவே கனவுகள் தான் மகிழ்ச்சியை தரும் என்ற நல்ல தீர்ப்பை மதுரையிலிருந்து வந்திருக்கிற எங்கள் நடுவர் தருவார் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெரியோர்களே, முதல்ல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மழையிலும் நடத்திய பப்பாசிக்கு என் நன்றி.